இந்த ஷர்ட்ஸ் எல்லாம் எடுத்தா 100 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம்.
100 ரூபாய்க்கு?
ஓ,
100 ரூபாய்க்கு டிஷர்ட் ஷர்ட்லாம் இருக்கா?
கட்டாயம் நாங்கள் Stylish TamiழHaல கொடுக்க போகிறோம்.
ஆமாம், இது என்னடா இது? ஆ ஆ ஆ
பிரசிடென்ட் ஷர்ட் இருக்குது, akd ஷர்ட் இருக்கு.
சரி, அதான் அதான் அந்த இதாக மாறிட்டு.
akd இந்த பிராண்ட் வந்து akd மாற்றியாச்சு. ஒரு டபுள் பாக்கெட் ஷர்ட், ஒரு ஹாஃப் ஷர்ட்ஸ், மற்றது இந்த பேக் பிரிண்டட் டி ஷர்ட், மூணு.
ம்
மற்றது ஓவர் சைசஸ் ஹாஃப் ஷர்ட்ஸ் வந்துருக்கு.
ஆ
இயர் எண்ட் மட்டும் இதில் ப்ரைஸ் பெஸ்ட் ப்ரைஸ் சொல்கிறோம். பாப்கார்ன் மெட்டீரியல் டிசைன்ஸ் வந்து வித்தியாசம்.
ம் ம் இந்த இது நல்லா இருக்கு. ம் ம் ஆ ஆ
இதில் செக் ஷர்ட்ஸ் இருக்கு, இந்த லைன்ஸ் இருக்கு, மற்ற இந்த பிரிண்டட் இருக்கு.
ம் ம்
லார்ஜும் எக்ஸலும் கொடுக்க போகிறோம்.
வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிற்கமாட்டா யாழ்ப்பாணத்துல A9 கண்டி வீதியில உள்ள Stylish TamiழHaவில். ஏன் நீங்க வந்து நாங்கண்டா இங்க பாத்தீங்கண்டா இந்த வருஷ எண்ட், அதாவது இயர் எண்டுக்கு வந்து யாருமே எதிர்பாராத பிக் offer வந்து போடிக்கணும். அது இதுல சொல்லுவோமா உள்ள சொல்லுவோமா? உள்ள சொல்லுவோமே. ஓகே, இப்போ இந்த கடை எங்க இருக்குன்னு சொல்லுவோம்.
உள்ளுக்கே போய்ப்பாங்க. இந்த கடை எங்கேன்னு சொன்னால் ஏனேன் ரோடு இருக்கு தானே, ஏனேன் ரோட்டில் பழைய பிலிப்ஸ் வாட்டுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கு. பழைய
அதே மாதிரி இங்க சைடில் பாத்தீங்கன்னா வீதா பேக்கரிக்கு பக்கத்துல இருக்கு. என்ன சொல்ல, சிறைச்சாலை தாண்டி வேற ஒரு 20 மீட்டர்
20 மீட்டர்.
வாங்க. உள்ள என்னென்ன விளக்கல் இருக்கு எல்லாம் சொல்லலாம். வாங்கோ காணிக்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஏற்கனவே நாங்கள் இந்த வீடியோ போட்டிருக்கோம். ஓகே சார், அது என்ன மாதிரி இப்போ வந்து இயர் எண்டுக்கு வந்து என்ன offer போடுறீங்க?
இப்போ வேலைக்கு போகிறாக்கள், மற்றது டியூஷன்ஸ் நார்மலாக கேஷுவலாக போடுறாக்கள் வந்து ட்ரெஸ்ஸஸ் கூட பர்ச்சேஸ் பண்ணுறே, நல்ல உடுப்புகளை வந்து எடுத்து பழுதாக்கி கொண்டிருக்கிறேன் தானே.
ம்
அதால் இப்போ நாங்கள் கொடுக்க போகிறோம் எப்படின்னு சொன்னால் டியூஷன் பிள்ளைகளுக்காக கொடுக்க போகிறோம். இந்த ஷர்ட்ஸ் எல்லாம் எடுத்தால் 100 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம்.
100 ரூபாய்க்கு?
ஓ,
100 ரூபாய்க்கு டிஷர்ட் ஷர்ட்லாம் இருக்கா?
கட்டாயம் நாங்கள் Stylish TamiழHaல கொடுக்க போகிறோம்.
ஆமாம், இது என்னடா இது? ஆ ஆ ஆ
நாங்கள் வந்து எடுத்துகிட்டு போங்க. லிமிட்
ஆனால் இது நார்மலாக வந்து இந்த இதெல்லாம் வந்து 1000 ரூபாய்க்கு மேலே முதல் கொடுத்துருப்பீங்க. அப்படியே இதெல்லாம் அப்படி தான் வரும். அதெல்லாம் இப்போ வந்து 100 ரூபா.
100 ரூபாய் கொடுக்கும்.
வா, மேலே வந்து ஒரு பாரிய விலக்கழிவுன்னு சொல்லலாம் உண்மையிலேயே.
ஃபுல்லாக கிளியரன்ஸ் இல்லை.
ரைட் ரைட், கிளியரன்ஸ்.
ஆனால் ப்ராடக்டில் எந்த இஷ்யூமே இல்லை.
அதான் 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 சரி. உடுப்பில் பார்க்க இதுதான் ஓகே தானே?
மீடியம் லார்ஜ் மட்டும்தான் இருக்குது.
Okay okay.
வந்து எடுத்துகிட்டு போங்க.
ம் ம்
படிக்கிற படிக்கிற மோஸ்ட்லி யூஸாக
ம் ம்
போல டிஷர்ட் எல்லாமே இருக்கு, வந்து எடுத்துட்டு போங்க.
ரைட் ரைட். இதெல்லாம் இது நார்மலாக என்ன வித்தீங்க முந்தி
முதல்லன்னு சொன்னால் உங்களுக்கு 1000 கொடுத்துட்டு இருந்தேன்.
கொடுத்துருப்பேன். ம் ம் பாருங்க, அதெல்லாம் வந்து இப்போ வந்து வெறும் 100 ரூபா மட்டுமே.
இப்போ இந்தியன் ப்ரைஸ்ல கூட அப்படி எடுக்கலாம்.
இருக்கு.
இந்தியன் ஷர்ட் இந்தியன் ப்ரைஸ்ல இங்கேயே கொடுக்குறோம்.
இல்ல, இப்ப 100 ரூபான்றதை போட கேட்பாங்க கடை இந்தியாவில இலங்கையில கேட்பாங்க. அந்த இடத்துல இருக்கு. இந்த கலெக்ஷன் எல்லாமே 100 ரூபா. இதில் வந்து மீடியமும் லார்ஜும் இருக்குது. இது எல்லாமே 100 ரூபா.
வந்து அள்ளிட்டு போங்க. இந்த வருஷத்தை செலிப்ரேட் பண்ணுங்க.
உண்மையில நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்திலேயே முதல் தடவையா இருக்கும் இது.
சரித்திரத்திலேயே இல்லை.
ம் ம்
அடுத்து வந்து பார்த்தா இப்போ நார்மலா நாங்கள் நடுவுலமே ஆஃபர்ஸ் கொடுக்குறோங்க. இது ஓரளவுக்கு ஆஃபர்ஸ்.
ம்
மற்றது யோசிக்கலாம், இப்போ நல்ல ப்ராடக்ட் நீங்க கொடுக்குற நீங்க அந்த ஆஃபர்ஸ் வந்து கேட்கலாம்.
ம்
அப்படின்னு சொன்னா இந்த டபுள் பாக்கெட் ஷர்ட்ஸ் இருக்கு தானே இந்தியன், இந்த ஷர்ட்ஸ் உண்டு.
ரைட். ம்
இதே இந்தியன் ஹாஃப் கை ஷர்ட் உண்டு.
என்னன்னு சொன்னா இப்போ வந்து அந்த எங்களோட akd வந்து அப்புறம் ஜனாதிபதி வந்து அப்புறம் இந்த டபுள் பாக்கெட் ஷர்ட் வந்து நிறைய பேர் அதே ஸ்டைலில் வெளியே போடுறாங்க.
ஓ அப்படி கேட்கறத விட இப்ப கஸ்டமர்ஸே வந்து கேட்குறீங்க. இப்ப வயசுக்கு மூத்தாக்களுக்கு டபுள் பாக்கெட் பிரசிடென்ட் ஷர்ட் இருக்குதா, akd ஷர்ட் இருக்கு, akd இந்த பிராண்ட் வந்து akd மாத்தியாச்சு.
சரி, அதான் அந்த இதாக மாறிட்டு. இதுல விலை என்ன?
இதுல ஷர்ட்ஸ்ன்னு சொன்னா இப்ப தனியா எடுக்கிறேன்னு சொன்னா இப்ப 2000 ரூபா அப்படித்தான் நாங்க கொடுக்குறோம் டபுள் பாக்கெட் ஷர்ட்.
ம்
இப்ப நாங்க எப்படி கொம்போ மாதிரி கொடுக்குறோம்னு சொன்னா ஒரு இப்ப ஒரு நீங்க யூஸ் பண்ண போறீங்கன்னு சொன்னா ஒரு டபுள் பாக்கெட் ஷர்ட், ஒரு ஹாஃப் ஷர்ட்ஸ், மற்றது ஒரு பேக் பிரிண்டட் டி ஷர்ட்ஸ்.
ம்
என்ன பேக் பிரிண்டட் டி ஷர்ட் மூணும் சேர்த்து 5000த்துக்கு கொடுக்குறோம்.
ம் வாவ்.
அது பேக் பிரிண்டட் டி ஷர்ட் ஆகாம இருக்கலாம், இப்படி இந்த டி ஷர்ட் ஆகாம இருக்கலாம்.
Right right right.
மூன்று ப்ராடக்ட் எடுக்கலாம்.
ம்
Double pocket shirt, half shirt, back printed T shirt, half கை, எல்லாட்டிக்கும் ஃபுல் கை.
மூணும் சேர்த்து.
அது உங்களோட விருப்பம்.
ரைட் ரைட். Okay okay.
ஆனால் மூன்று சாமான் எடுப்பீங்களா இருந்தால் 5000 போட்டு கொடுக்கும்.
5000. இந்த ப்ளூ நல்லா இருக்கு டபுள் பாக்கெட்.
கலர்ஸ் இருக்கு, அதுல தேவையான கலர்ஸ் இருக்கு.
அது மாதிரி சைஸும் இருக்கு நல்லா.
இல்லை எல்லாத்துலேயுமே சைஸ் இருக்கு. 2XL மட்டும் சைஸ் இருக்கு.
ரைட்.
கலர்ஸும் இருக்கு. இந்த பாக்ஸுக்கு அதுதான் இருக்கு. எல்லாம் பேக்கிங்கோடயே இருக்கு.
பார்த்தீங்கன்னா டபுள் பாக்கெட்.
பழைய சாமான் இல்லை, அதை எடுத்து காட்டினீங்கன்னா உங்களுக்கு அப்படி பேக்கிங்கோடயே இருக்கு.
Right right right. இது நார்மலாக தனியாக இதுக்கு எவ்வளோ?
இது தனியாக எடுக்கிறேன்னு சொன்னா நம்மளை நாங்கள் 2000 கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ரைட்.
நீங்க இப்போ மூணு சேர்த்து எடுப்பீங்களா இருந்தால் 5000 போட்டு கொடுக்குறோம்.
5000. ஓகே.
மற்றது வந்து பார்த்தா நார்மலாக கொம்போ offer ஒன்று கொடுத்துருக்குறோம்.
ஆ
அப்படின்னு சொன்னால் ஒரு ஷர்ட்டும் சோக்கோ ஜீன்ஸும் எடுத்தவன்னு சொன்னால் நார்மலாக தனித்தனியாக எடுக்கிறேன்னு சொன்னால் 2500 2500 வேற போகுது.
அந்த
அதாண்டு சொன்னால் உங்களுக்கு 4500 வரும். ஜீன்ஸோட சைஸ் வந்து 28லேருந்து 36 மட்டும் இருக்குது. ஆனால் ஷர்ட் வந்து லார்ஜும் எக்ஸலும் மட்டும்தான் அந்த offer வந்து கொடுத்துட்டு இருக்கு.
ஆ ரைட் ரைட்.
இது வந்து பாப்கார்ன் இல்லை, மெட்டீரியலை தொட்டு பார்த்தீங்க அதுக்கு பிறகு வந்து நல்ல மெட்டீரியல்.
ஆ Right right right. ஆ ஆ
இதுல செக் ஷர்ட்ஸ் இருக்கு, இந்த லைன்ஸ் இருக்கு, மற்ற இந்த பிரிண்டட் இருக்கு.
ம் ம்
லார்ஜும் எக்ஸலும் கொடுக்க போகிறோம். இதான் அந்த ஜீன்ஸோட சேர்த்து இந்த ஜீன்ஸ்ன்னு சொன்னா இதான் ஜீன்ஸ்.
அந்த கொம்போக்குள்ள வருமாண்ணே. ரைட்.
மெட்டீரியல் நீங்களே பார்த்து சொல்லுங்க அப்படியே.
நல்லா இருக்கு. சோக்கோ என்ன?
ஓ.
அட்டே சரி, இவ்வளோ. ம் ம் ம்
ஸ்ட்ரெச்சில் சைனீஸ் பேண்ட் இதில் வருது.
ரைட், ஓகே ஓகே.
வாஷ் பண்ணி பாவிக்கலாம். கலர்ஸ் இருக்குது, தேவையான கலர் 12 கலர்ஸில் வந்தது.
ம்
எவ்வளோ குயிக்காக வாரீங்களோ அவ்வளோ குயிக்காக எடுத்துகிட்டு போவீங்க. எல்லாமே லிமிட்டட் தான். ரெண்டு சைஸ், லார்ஜும் எக்ஸல்.
right
எல்லாம் பெக்கி கட்டிங்ஸ் தான். இப்போ கூட பெருசாக தானே போடுற style.
right right right
but Indian denim shorts வந்திருக்கு. அதுவும் எங்கேயுமே இல்லாத ப்ரைஸ் இந்த வீக் மட்டும் கொடுக்கப்படுறோம். இந்த 2000 ரூபா போட்டு கொடுக்குறோம்.
right right. 2000 ரூபா.
எங்கேயுமே எடுக்க மாட்டீங்க இந்த விலைக்கு.
Right right.
Indian denim ஷோர்ட்ஸா.
நல்ல க்ளோத் தானே? இதில் என்னென்ன கலர் இருக்குது?
இதில் கலர்ஸ் இருக்கு, லைக் இருக்கு,
ரைட் ரைட்.
தேவையான கலர்ஸ் இருக்கு. கணக்கு கலர்ஸ் வந்து இருக்கு.
இந்த மேலே அப்படி தொப்பி மாதிரி வார இது இருக்குது. இது வந்து 2000 ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலரும் இருக்குது என்ன?
ஓமோ, இதுலேயும் தேவையான கலர்ஸ் இருக்கு.
Right, okay
மற்ற வந்து பார்த்தா கொலை டிஷர்ட்ஸ் எல்லாம் 2500 ரூபா கொடுத்துட்டு இருக்கிறோம். அது வந்து நல்ல மெட்டீரியலை பார்த்தாலே தெரியும்.
right right right. ம்
இதுலேயும் 2XL மட்டும் சைசஸ் இருக்கு. மற்ற ஹாஃப் ஷர்ட்ஸ் எல்லாமே லார்ஜ் எக்ஸ்எல் இப்போ ட்ரெண்டிங்கில் போகுது தானே.
ரைட் ரைட் ரைட். ஆ ஓகே.
இந்த ஷர்ட்ஸ் எல்லாம் 2000 ரூபா கொடுக்குறோம்.
பாருங்க, இதில் எத்தனை விதமான இதில் இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இது எல்லாமே வந்து 2000 ரூபா. டெனிம் என்ன மாதிரி இப்போ?
டெனிமன் சொன்னால், இந்தியன் டெனிமன் சொன்னால் 4500 ரூபா கொடுத்துட்டு இருக்கிறேன். 4500 ரூபா நார்மலாக கொடுக்குறேன். இந்த ஆஃபர்ஸுக்காக 4000 கொடுக்குறோம். அட இதுவலன்னு சொன்னால் 3500 ரூபா கொடுத்துட்டு இருக்கிறேன்.
அந்த இது ஃப்ரீ சைஸ் மாதிரி என்ன பொக்கி?
ஓ, ஃப்ரீ சைஸ் என்ன அதுலேயும் கலர்ஸ் இருக்குண்ணா.
Right right right.
3500 ரூபா கொடுக்குறேன். பட் ஓவர் சைசஸ் காஃப் ஷர்ட்ஸ் வந்துருக்கு.
ஆ
XXXL, 4XL, 5XL size.
Right. அதாவது மொத்தமான பட்டானாங்களுக்கெல்லாம் தேடி வேண்டியது.
பட்டனா இப்போ வெயில் வந்து தேடி திரியிற விட வேற விலை பிரச்சனை ஒன்று இருக்கு தானே.
Right right right.
இதன்னு சொன்னால் இதுவும் 2500க்கு தான் கொடுக்கும்.
ஆ okay okay. ம் ம் அதுக்கேற்ற பிரிண்டட் ஷர்ட் வேணா.
தேவையான டிசைன்ஸ் இருக்கு. இப்போ வந்து ஓ, Indian shirt
Right right right
calf shirt in பண்ணி போடக்கூடிய மாதிரியும் இருக்கும். இந்த கொலோஸை பார்த்தா தெரியும். அந்த சில பேர்ல வந்து கட்டிங்ஸ் நீட்டில் இன் பண்ணல.
right right. ம் ம்
இதான் சொன்னால் இன் பண்ணி போடக்கூடிய மாதிரி இருக்கும். மெட்டீரியல் நல்ல மெட்டீரியல்.
ஓகே. இது என்ன கலெக்ஷன்?
இதான் சொன்னால் ஃபுல் கை ஷர்ட் கேஷுவலாக போடுறதுக்காக.
ஆ ரைட். Okay sir.
Same prices தானே எங்களோட ஷர்ட்ஸ் எல்லாமே இதுதான்.
இதெல்லாம் நியூ இயருக்கு நார்மலாக ஃபார்மல் ட்ரெஸ்ஸில் போகிறாங்களுக்கு ஓகேயா இருக்கு.
ரைட்.
தேவையான கலர்ஸ் இருக்கு. சைஸ் லார்ஜ் எக்ஸல் இப்போ தனித்தனியாக தான் வருது. அதை விட இப்போ செட் உடுப்பு ட்ரெண்டிங்கில் போய்கிட்டே இருக்கு.
ஆமாம், ஒரே கலரில்.
இது இன்றைக்கு வந்தது டிஃப்ரெண்டான பாப்கார்ன் மெட்டீரியல்.
ஆ. ம் ம் இந்த இது நல்லா இருக்கு.
டிசைன்ஸ் வந்து வித்தியாசம்.
ம் ம் இது செட் ஆகல என்ன?
இதில் செட்டு விலைன்னு சொன்னால் 3000 ரூபா கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓகே. இப்படி வந்து நிறைய கலர் இருக்குண்ணே.
ஆமாம், 5 கலர்லேயே இருக்கு.
5 கலர் இருக்கு இப்போ. ம்.
பட் வந்து பேக் ஐட்டம் இருக்கு. அதில் நார்மலாக 2000த்துலேருந்து இருக்குது.
பேக் என்ன வீல் இருக்குது? Side back.
அது ஒரு பர்ச்சேஸ் பண்ணுறதை பொறுத்து அது நாங்கள் அதுக்கிட்ட மாதிரி டிஸ்கவுண்ட்டை போட்டு கொடுக்குறோம்.
ரைட்.
மற்றவன் சொன்னால் இப்போ பர்ஃப்யூம் ஐட்டம் செய்கிறோம்.
ஆ ரைட்டா.
இந்த கம்பெனி ப்ராடக்ட் டென்வர்ட நார்மலாக இதோட விலை வந்து நீங்கள் எங்கே போய் இப்போ எடுக்கிற நேரம் 1500 ரூபா.
ஓகே. ஆமாம்,
ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் போது
1190.
அந்த விலையை கொடுக்குறோம். தேவையான கலர்ஸ்ல இருக்குது. மற்றது அவங்களோட இந்த இதான் சொன்னால் 2450 ரூபா கொடுக்குறோம்.
Right right right.
அது கம்பெனி ப்ரைஸில் தான் கொடுக்குறோம். இந்த அதை விட இந்த ஓ
நல்ல வாசம். நாளைக்கு எப்படி எவ்வளோ நிற்கும்?
இதான் சொன்னால் 24 ஒரு டே ஃபுல்லாக உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸோடு வரும்.
நிற்கும். Right right.
இதை நாங்கள் எங்களுக்கு நாங்களும் offer அதுக்கு கொடுக்கத்தானே வேணும்.
சீக்கிரம் மேலே offer இருக்கா?
ஓ 2000 ரூபாய் கொடுப்போம். இந்த வீக் இயர் எண்ட் மட்டும் இதில் ப்ரைஸ் பெஸ்ட் ப்ரைஸ் சொல்கிறோம்.
ரைட் ரைட்.
2000க்கு எங்கேயுமே நீங்கள் எடுக்க மாட்டீங்க.
ഇതിൻ്റെ பழமையாக விலை என்ன 300 ரூபாயில்?
இந்த இருக்கு ப்ரைஸை பாருங்க, 2450 ரூபா
ரைட் ரைட். 450 ரூபா லெஸ் பண்ணி கொடுக்குறீங்க.
லெஸ் பண்ணி 2000க்கு கொடுக்குறோம்.
ஓகே
எங்கேயுமே எடுக்கல, வந்தீங்கன்னு சொன்னால் எடுத்துகிட்டு போவீங்க.
ஓகே.